கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை மீகா ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம், உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் பல தடைகளின் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தின் பாதையில நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கும் போது பொல்லாத சத்துருவானவன் மதில்களை தடையாய் கொண்டு வருவான். அதை கடக்கக்கூடாதபடிக்கு நம்மை தடுத்து நிறுத்துவான். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வனாந்தரத்திலே பிரயாணமாய் வந்தபோது எரிகோவின் மதில்கள் அவர்களுக்கு தடையாய் இருந்தது. கர்த்தர் அவர் நாவிலே அதிகாரத்தை கொடுத்தார். ஏழாம் நாள் ஏழு தடவை சுற்றி வந்த பின்பதாய் எக்காளங்கள் ஊதப்பட்ட போது அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். அவர் முன்பாயிருந்த அலங்கங்கள் இடிந்து விழுந்தது. அதுபோல கர்த்தர் நம்முடைய நாவிலே அதிகாரத்தை வைத்திருக்கிறார். நமக்கு முன்பாய் இருக்கிற மலைகளையோ நமக்கு முன்பாய் இருக்கிற மதில்களையோ தகர்க்கிற அதிகாரத்தை கர்த்தர் நம் நாவிலே வைத்திருக்கிறார். உன் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வருகிறது. உன் வாழ்க்கையில் இருக்கிற தடையா இருக்கிற உன் மதில்களை தகர்க்கிற நாள் வருகிறது. இனி நீ முன்னேறக்கூடாதபடிக்கு பொல்லாத சத்துருவானவன் வைத்த எல்லா தடைகளையும் எல்லா தடை போல இருக்கிற மதில்களை கர்த்தர் தகர்த்து போட்டு உன்னை முன்னேற செய்ய வல்லவராக இருக்கிறார். முன்பா இருக்கிற மதில்களை கர்த்தர் தகர்ப்பார். முன்பா இருக்கிற மலைகளை கர்த்தர் தகர்த்து நீங்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு, உங்கள் தரிசனத்திற்கு கர்த்தர் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். அவரை மாத்திரமே நோக்கி பாருங்கள். தடைகள் வரும்போது கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருங்கள். கர்த்தர் உங்கள் தடைகளை உடைத்து போடுவார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம் அப்பா. நாங்கள் எங்கள் வாழ்க்கை தரிசனத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது, அதுக்காக பிரயாசப்படும் போது பொல்லாத சத்ருவானவன் ஒரு மதில்களை தடையாய் கொண்டு வருகிறான். ஆண்டவரே, பல தடைகளை எங்கள் வாழ்க்கையில கொண்டு வருகிறான். ஆனாலும் இந்த வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம். இந்த நாளில் நீர் கொடுத்த இந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் மதில்களை எடுப்பிக்கும் நாள் வரும் என்பதை விசுவாசிக்கிறோம். நீர் அப்படியாய் செய்ய வல்லவர் என்பதை விசுவாசிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் மதில்களை நீர் தகர்த்து போடுகிற நாளை ஆண்டவர் நீர் வைத்திருக்கிறீர். அந்த நாளிலே தகர்ப்பீர் என்பதை விசுவாசிக்கிறோம். விசுவாசத்தோடு நாங்கள் காத்திருக்கிறோம். எங்களை நீர் நடத்துவீராக. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். உங்கள் முன்பாக இருக்கிற மதில்களை கர்த்தர் தகர்த்து போடுவார். உங்களை முன்னேறி செல்லும்படியாய் கர்த்தர் உங்கள் கரம் பிடித்து நடத்துவாராக. ஆமென்.